வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்ம ஊரில் எதனா மழை பெய்யுதா? இப்போ நான் மலேசியாவில் இருக்கேன். செம்ம மழை, ஒன் ஹவராக தொடர்ந்து மழை பெஞ்சின்னு இருக்கு. பட் தண்ணி நிற்கல, போயினே இருக்குது. எங்கே தான் போகுது தெரில. இதே வேளச்சேரியில் ஒன் ஹவர் பெஞ்சாலும் பக்கு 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 பக்குன்னு அடிக்கும். ஓகே, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா Johor premium Johor premium shop ஏதோ சொன்னாங்க, மறந்துட்டேன். இது ஒரு நம்மளோட ஃபீனிக்ஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மால். உள்ளே வந்து எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே பிராண்டடாக இருக்கும். நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இந்த இடத்த விட்டு போனால் வேறு இடம் தெரியாது. நம்ம பிரதர் வரட்டும். JOHOR PREMIUM OUTLET தம்பி சொன்னால் போல், தம்பி சென்னை தான், பார்க்க தமிழ் மாதிரி இருந்துச்சு. நேரம் வந்து பேசினா போல். நல்லா இருக்கியா? நல்லா நிறைய பேர் இங்கே தமிழ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே. ஆ ஓகே, எல்லாம் கடைங்க ரொம்ப ஹைஃபையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப காஸ்ட்லின்னு சொன்னார். அப்புறம் பின்னாடி வேறு மியூசிக் வருது, அது வேறு காப்பிட்டு வந்துட போகுது. ஆனால் நல்லா இருக்கு பாருங்க, அதாவது ரொம்ப டீசெண்டாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே ஒன்று வச்சுருக்காங்க. கடை ரெண்ட்டே ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்குது. ப்ரூக்ஸ் பிரதர்ஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் போல இருக்கு. இங்கெல்லாம் நல்லா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, பேக்கில் மியூசிக் வருது. லேடிஸோட காஸ்மெட்டிக்ஸ். கடை பெருசாக இருக்குது, பொருள் கம்மியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் இது. ஒன்றும் இல்லைங்க, இந்த கடையில் மொத்தம் நூறு பேக் தான் இருக்கும். எவ்வளோ பெரிய கடை பாருங்கள். என்னது படிக்க முடியல. புரியூன் பஃபல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழா, ஜெர்மனி, ஜெர்மன் பேக்ஸ் எல்லாமே. ஒரு நூறு பேக் இருக்குங்க. அதுக்கு எவ்வளோ பெரிய கடை பாருங்க. ஆனால் குவாலிட்டியாக இருக்குன்னு வச்சுங்க. அங்கே பாருங்க, மழை கொஞ்சம் விட்டுருக்கு. ஃபிடான் ஃபிடானி ஃபினிஷ் சாக்லேட், ஃபுல்லாக சாக்லேட், ஃபுல்லாக சாக்லேட்டாக வச்சுருக்காங்க உங்கள் கடையில். இது மேடம் கான்ஸ் அப்படின்னா ஓ ஃபுட் ஐட்டமா? எல்லாமே நம்மளுக்கு புதுசாக இருக்குங்க. எனக்கு எப்படி புதுசாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் புதுசாக இருக்கும். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஃபினிக்ஸ் மாதிரி தான். மழை கொஞ்சம் விட்டுருக்கு. மேலே போனால் என்ன இருக்கும், கடைங்க தான் இருக்கும். பார்க்கலாம் வாங்க.
ஸ்பீக்கர், அந்த music all places and music. ஒரு கடை, உள்ளே போய் பார்க்கலாம் என்னதான் இருக்குன்னு. ஒன்று ஷூ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ உள்ள சைலண்ட்டாக இருக்குது மியூசிக். Super shoes. ஓ இந்த ஷூ பாருங்கள், முந்நூற்றி பத்தொம்போது ரிங். ஒரு ரிங் இருபது ரூபான்னா நானும் அறநூறு அறநூற்றி நாற்பது ரூபா கிட்ட வரும். நல்லா இருக்குது ஷூ, சூப்பராக இருக்குது. ஓகே, முந்நூற்றி பத்தொன்னுலாம் பரவாயில்ல. ஷூ நல்லா இருக்குது பாருங்கள். ஏன்னா பிராண்டட் ஐட்டமாக தான் இருக்கும் இங்கெல்லாம். ஸ்டோன், இதுவும் ஷூ கடை தான். இது கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். பிரிக் ஸ்டோன் கல் மாதிரி இருக்குது, பிரிக் மாதிரி தான். பிராண்டட் ஹெவி காஸ்ட்லியாக இருக்கும் போல இருக்குங்க இதெல்லாம். ரிங்கு தான் இங்கெல்லாம். ஓகே, ரொம்ப கம்மியாக இருக்குது, இருந்தாலும் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும் போல இருக்குது. ம் எல்லாமே பார்த்தீங்களா பிராண்டடாகவே இருக்குது. தான் இது ஃபுல்லாக. ஓகே, பெருசு அப்படியே சுற்றின்னு வந்தாச்சு. பட் எல்லாம் பிராண்டடுங்க, பார்க்க தான் முடியும், வாங்க முடியாது. வேற என்ன, நம்ம என்ன வாங்கவா போகிறோம், பார்க்க தானே போகிறோம். அது சொல்கிற மாதிரி ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. ஆனால் இடம்லாம் பிரமாதமாக இருக்குங்க. ஒரு இடத்துல கூட அந்த பான் பராக் எச்சு துப்புறது, ஒன்று சிவரை காமிக்கிறேன் பாருங்கள். பான் பராக் எச்சு துப்புறது. இப்போ நம்ம சேஷன் சொன்னார், எங்கேனாலும் சிகரெட் பிடிச்சிக்கோ, எங்கேனாலும் சிகரெட் பிடிச்சிக்கோ, ஆனால் அந்த கீழே போட்டு மெரிக்கிறாங்க இல்லையா, கண்ட இடத்துல மெரிக்கக்கூடாது. அதுவும் அங்கே போட்டு டஸ்ட்பினில் போடணும். பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். இங்கே பெரிய விஷயமே பான் கிடையாது. நம்ம இப்போ எதுனா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோம், கக்கூஸ் ஃபுல்லாக துப்பி வச்சுருப்பாங்க, வழி ஃபுல்லாக துப்பி வச்சுருப்பாங்க. ஒன்றும் இல்லை, சாதாரண இந்த இடம் இருக்குங்க. எங்கன்னா பான் கடை இருக்கா பாருங்கள், எங்கன்னா இருக்கா பாருங்கள், நீட்டாக இருக்கு பாருங்கள். அந்த இங்கேருந்து பானை போட மாட்டாங்களாம், போட்டால் அடி தானா, ஃபைன். ஷஷான் வேர் ஓகே ஓகே ஓகே. அந்த அம்மா இறங்குனாங்க, ஏதோ கார்டு காமிச்சாங்க, அவங்கள பாருங்கள் பெட்ரோல் போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் அவர் பாட்டு வண்டி துவச்சின்னு இருக்காரு. அந்த அம்மா பாருங்கள் பெட்ரோல் போடுறாங்க. இதுதான் இங்கே பெட்ரோல் வந்து கலப்படம் கிடையாது, இந்த மீட்டரில் ஏமாத்துறது கிடையாது. ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்காங்க பெட்ரோல் மட்டும். ஷெல் இது. இங்கே வந்து ஒரு டூ பாயிண்ட் டூ ரிங்கு என்னமோ தான். அப்போ நாற்பத்தஞ்சு ரூபா அவ்வளோதான் இருக்கும். நாற்பத் நாற்பத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கும். ஷெல் பார்த்தீங்களா, மேலே தெரியுதுங்களா?